காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்த நிலையில் உச்சநீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்தது. உச்சநீதிமன்றம் மேகதாதுவில் அணை கட்ட அனுமதி வழங்கியதற்கு தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
அதே மாதிரி 2 நாளுக்கு முன்பு தான் கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் இந்த மேகதாது அணை கட்டுவதனால் எந்த இடையூறும் தமிழகத்துக்கு வராது என்று சொன்னார். எனவே இது ஒரு கண் துடைப்பு பேட்டியாக நாங்கள் கருதுகிறோம், கண் துடைப்பு உத்தரவாக கருதுகிறோம். காரணம், எப்படி ஒரு நீர்நிலையை அணை கட்டி தேக்கிய பிறகு எப்படி அதிலே ஒரு தமிழகத்திற்கு, தமிழக விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு குடிநீருக்கு எப்படி ஒரு பிரச்சனை வராது, ஏற்படாது என்பதை இவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எங்களுடைய தமிழக அரசை, தமிழக மக்களை, விவசாய மக்களை, குடிநீர் மக்களை புறக்கணிக்கக்கூடிய மிகப்பெரிய திட்டம். எனவே இந்த திட்டத்தை நாங்கள் சாகு வரை ஒரு செங்கல் கூட அந்த மேகதாட்டு அணையிலே கட்ட விட மாட்டோம் என்பதை வலியுறுத்தி சொல்கிறோம்.
தொடர்ச்சியாக கர்நாடக அரசாங்கம் அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க, மேகதாதுல அணை கட்ட போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு மதிப்பீட்டு வரைவு திட்டத்தை அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதியை இன்னைக்கு சட்ட ரீதியாக வழங்கியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு காவிரி டெல்டாவை விவசாயிகளை வயிற்றில் அடிக்கிற பாலைவனமாக்குகிற ஒரு முயற்சி. தமிழ்நாட்டோட உரிமை என்பது மறுக்கப்படுகிற நிகழ்ச்சி. அந்த வகையில தான் இதை நாங்கள் பார்க்குறோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக அரசாங்கம் இந்த தீர்ப்புக்கு எதிராக சட்ட ரீதியான சந்திச்சு அதை முறியடிக்கணும்.
திருவண்ணாமலையில் 72 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட பராசக்தி அம்மன் கோவில் திருத்தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரோகரா கோஷங்கள் முழங்க மாட வீதிகளில் 41 அடி உயரம் கொண்ட தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். முன்னதாக பராசக்தி அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கோவையில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மணிக்கூண்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் மற்றும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை மேற்கொண்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கும்மிடிப்பூண்டி தாமரை ஏரியில் கலக்கப்படும் கழிவு நீரால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியின் முக்கிய நீர் ஆதாரமாக 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை விளங்கியது தாமரை ஏரி. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் தொழிற்சாலை கழிவுகள் அதிகம் கலந்ததால் கூவம் போல காட்சியளிக்கிறது. கழிவு நீர் நிலத்தடி நீரில் கலப்பதால் நோய் தொற்று ஏற்படுவதாகவும் நகைகள் கருத்து போவதாகவும் பொதுமக்கள் கூறினர். எனவே இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.